Hey guys, welcome to our channel Mystery and Machines. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ தி 11 deaths, டெல்லியில் நடந்த ஒரு கோரமான சம்பவம், உண்மையான சம்பவமும் கூட. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த மிஸ்ட்ரியை பற்றி பார்ப்போம்.
Hey everyone, and welcome to Mystery and Machine.
Burari மர்மம், டெல்லியில் நடந்த 11 deaths. ஒரே குடும்பத்தில் 11 பேர் ஒரே வீட்டில் ஒரே நாளில் தூக்கு போட்டு இறந்துருந்தாங்க அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? எஸ், இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு டெல்லியில். வாங்க அதை பற்றி இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பார்க்கலாம். பாட்டி, அம்மா, அப்பா, பசங்க, பசங்களோட பசங்க அப்படின்னு எல்லாரும் ஒரே நாளில் இறந்து போகிறது சாதாரண விஷயமா தெரியுதா உங்களுக்கு? இது சூசைடா ஆர் பிளான்டு மர்டரா? அதுக்கான பதில் இந்த வீடியோவில் உங்களுக்கே கிடைச்சிரும். கடைசி வரைக்கும் பாருங்கள். சம்பவ நாள் ஜூலை 1, 2018, டெல்லி நகரம், புராரி பகுதி. அந்த மார்னிங் டைம் ஒரு குடும்பம் வீடையே திறக்கல அப்படின்னு பக்கத்தில் இருக்க கடைக்காரர் சந்தேகப்பட்டு போலீஸ்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு. போலீஸும் சம்பவ இடத்துக்கு வந்து கதவை உடைச்சி உள்ளே போகிறாங்க. அங்கே இருந்த காட்சி மொத்த இந்தியாவையுமே நடுநடுங்க வச்சிருச்சு. தூக்கில் தொங்கிட்டு இருந்த நிலையில் அந்த 10 பேரும் ஒரே மாதிரி கை கட்டி, கண்ணை துணியால் கட்டி வட்டமாக சர்க்கிள் ஷேப்பில் தொங்க விட்டுருந்தாங்க. மேலே மாடியில் பாட்டி மட்டும் தனியாக இறந்து கிடந்தாங்க. அந்த குடும்பம் யார் என்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இந்த வீடியோவில் இருந்தது பட்டியா குடும்பம். நல்ல மதிப்பும் ஒரு நல்ல குடும்பமாக இருந்தாங்க. 3 தலைமுறையாக அந்த ஊர்லேயே அவங்க வாழ்ந்து வந்திருக்காங்க. பாட்டி, மாமா, பிள்ளைகள், பேரன்கள் அப்படின்னு யாருக்கும் வெளியே எந்த பிரச்சனையுமே இருந்ததாக நமக்கு தெரிய வரல. ஆனால் ஏன் இவங்க சாகணும்? அந்த குடும்பத்தில் ரொம்ப முக்கியமானவர் லலித் பாட்டியா. அவரோட அப்பா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இறந்துட்டாரு. அவர் இறந்ததுக்கப்புறம் இவர் முழுசாக மாறிட்டாருன்னு சொல்கிறாங்க. நல்லா அழகாக பேசினவர் சைலண்ட்டாக பொலைட்டான ஆளாக மாறிட்டார். அவரே ஒரு நாள் சொல்லியிருக்காரு, என்னோடய அப்பா இன்னும் என்கிட்ட பேசுகிறாரு, அவரோட ஆவி என்னை கைட் பண்ணுதுன்னு. போலீஸ் அந்த வீட்டை ரைட் பண்ணப்போ ஒரு டெஸ்க் முழுக்க 11 வருஷமாக எழுதப்பட்ட 100 பக்கத்துக்கும் மேலே இருக்கிற டைரிகள் நிறைய கிடச்சிச்சு. அந்த டைரியில் எழுதப்பட்டிருந்தது தான் முக்கியமான விஷயம். அந்த 11 பேரும் எப்படி இருக்கணும், யாரெல்லாம் எங்கே நிற்கணும், கண்ணெல்லாம் எப்படி மூடணும், எல்லாமே அதில் எழுதப்பட்டிருந்தது. லிட்ரலி எல்லாமே.
அந்த எழுத்து லலித்தோட கையெழுத்து தான், ஆனால் அது அவர் எழுதுனது மாதிரி இல்லைன்னு சொல்கிறாங்க. அவரோட அப்பா பேசுகிற மாதிரி எழுதியிருக்கிறதா சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி லலித்தும் என்னோட அப்பா எனக்கு வழிகாட்டுறாருன்னு சொன்னது இதில் நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட். மனநல நிபுணர்கள் சொல்கிறாங்க, இது ஷேர்டு சைக்கோசிஸ். தமிழில் சொன்னால் ஒருத்தரோட பைத்தியக்காரத்தனம் குடும்பத்தையே கொன்றுச்சு. லலித் அவரோட அப்பா தனக்கு கைட் பண்ணுதுன்னு நம்பினாரு. மற்றவங்க லலித்தை நம்பினாங்க. அவங்களோட உயிர் போனாலும் மேலே நமக்கான வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்பி இறந்துட்டாங்க. இது தற்கொலையா அல்லது யாரோ பின்னாடி இருந்து இவங்களை தூண்டி விட்டு இறக்க வச்சாங்களா? இந்த கேஸோட மிஸ்ட்ரி இன்னைக்கு வரைக்கும் வெளியே வரலை, தீர்க்கவும் படலை. இது உண்மையான ஆன்மீக வழிபாடா இல்லை ஒரு மனுஷனோட மனநிலை ஒரு குடும்பத்தை மொத்தத்தையும் அழிச்சிருச்சா? உங்களோட கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான உண்மை சம்பவங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை அழுத்தி ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களுக்காக கண்டென்ட் தேடி போடுற எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்களோட கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் நான் எந்த மாதிரியான வீடியோஸ் போடணும் அப்படின்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய மிஸ்ட்ரி அண்ட் மிஷன்ஸ்.